Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ். அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ். போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய தீபாவளி, sorry, Christmas, new year collections, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. டெய்லி டெய்லி வீடியோ கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். நிறைய gift purpose கொடுக்குறதுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் டெய்லி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். நல்ல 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 சப்போர்ட் பண்ணுறீங்க. நான் ரிப்பீட்டடாக அதான் சொல்கிறேன், உங்கள் சப்போர்ட்டில் தான் நாங்கள் அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போய்கிட்டு இருக்கோம். உங்களுடைய சப்போர்ட்லேயே எங்களால் ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்க முடியாது. நம்ம சேனல் பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் எல்லாருக்குமே நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் சாரி கலெக்ஷன்ஸ் தான். கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். யூஷுவல் இல்லோ. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். ஆஃபர் ப்ரைஸ் சாரீ கலெக்ஷன்ஸ். நல்ல ஒரு ஆர்கன்ஸா, சாஃப்ட் ஆர்கன்ஸா காட்டனில் பார்டரில் மேங்கோ டிசைன் வந்து புட்டா பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான பிங்க், நல்ல ஒரு டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வந்து பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் செம்மையாக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான கிரீன், நல்ல ஒரு சாஃப்ட் விப்புல் அந்த பூனம், நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். எல்லா சாரியுமே மிக்ஸ்டாக தான் இருக்கும். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நல்ல ஒரு சான்ஸாக நமக்கு கிடச்சிச்சு. எல்லாமே பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான soft silk cotton, mustard blue combination செமையாக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான க்ரீனில் நல்ல ஒரு கோலங்கள் டிசைன் வந்து double side border pattern, soft cotton. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து double side satin border, soft cotton, blouse இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபுல் சாரீ கலெக்ஷன்ஸ். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு மேங்கோ எல்லோ ஆரஞ்சு ரெண்டுமே மிக்ஸ் ஆகி அந்த கலர் இது. நல்ல ஒரு கோரா மஸ்லின் பேட்டர்னில் வரப்போ சர்க்கிள் அந்த பார்டர் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான royal blue, double side border pattern, peacock pattern வந்து பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப super. Blouse running blouse. Mostly blouse வந்து ஒரு சிலருக்கு வராது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு light lemon yellow, double side border pattern செமையாக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நேவி ப்ளூ, நல்ல ஃபுல் ஜரி வீவிங்கில் டபுள் சைட் பிளைன் பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான லைட் பிஸ்தா கிரீன், காப்பர் ஜெரி பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான சாஃப்ட் காட்டன், நல்ல ஒரு லைட் மெரூன் சாண்டல் காம்பினேஷன் செம்மையாக இருக்குல்ல? பார்டரில் அந்த ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்.
நமக்கு நல்ல ஒரு ரீசனபிளான ஒரு சான்ஸாக கிடைச்சதுனால தான் இது இந்த ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இல்லாட்டி உங்களுக்கே தெரியும் என்ன ப்ரைஸ் ஆகும்னு. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு நேவி ப்ளூவில் பார்டர் பேட்டர்ன் வரப்ப சாஃப்ட் காட்டன் ப்ளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான கிரேல மெரூன் காம்பினேஷனில் நல்ல ஒரு கிராஸ் லைன்ஸ் பேட்டர்ன் வந்து பார்டர் பேட்டர்ன் வந்து பல்லு இந்த ஸ்டைலில் வருது. ப்ளவுஸ் ரன்னிங் ப்ளவுஸ். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு peach colour double side border pattern பல்லு ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான கிரீன் ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? Double side border pattern checked பேட்டர்னில் வரப்ப அழகா இருக்கு. பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக ரெட்ல வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான டார்க் பீச் நல்ல ஒரு soft silk cotton double side border pattern பல்லு இந்த பேட்டர்ன்ல வருது. பிளவுஸ்மே லைன்ஸ் பேட்டர்ன்ல வருது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான மஸ்டர்ட் பிங்க் காம்பினேஷன் அழகா இருக்குல்ல? பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. சாஃப்ட் சில்க் காட்டன். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. கிளாம் பிடிச்ச பிளாக் பிளாக்ல செக்குடு பேட்டர்ன் வந்து டபுள் சைட் பார்டர் வரப்ப செம. பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. இதோட price two hundred only. Half ஒயிட்ல நல்ல ஒரு double side silver zari border பல்லு இந்த மாதிரி லைன்ஸ் பேட்டர்ன் பிளவுஸ்மே அதே மாதிரி லைன்ஸ்ல வரப்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான sky blue double side border pattern பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. பிளவுஸ் டாட்ஸ் டிசைன்ல வருது. சின்னதாக அதில் ஒரு ஸ்டெயின் இருக்கிறதுனால இதோட பிரைஸ் ஒன் எயிட்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாஃப்ட் சில்க் காட்டன் நேவி ப்ளூல டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன். இதெல்லாம் ஆரா சில்க் வந்தது இல்லையா, அந்த மாதிரியான பேட்டர்ன் இது. இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. இப்போ பார்த்த நேவி ப்ளூலேயே நல்ல ஒரு கிரே கிரேல அந்த பார்டர் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. சாஃப்ட் ஆரா சில்க் காட்டன். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான சாண்டல் வயலட் காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான parrot green pink black combination செம்மையா இருக்குல்ல? சாஃப்ட் சில்க் காட்டன். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான பீகாக் ப்ளூல நல்ல ஒரு டிஸ்டம்பர் கிரீன் காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? பிராசோ பேட்டர்ன் பிளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான மெரூன் நல்ல ஒரு லைன்ஸ் பேட்டர்ன் செல்ஃபாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. வீடியோவில் தெரியுதான்னு தெரியல, நேரில் செமையா இருக்கு. நல்லா இதுக்கெல்லாம் ஒரு கலம்கரி பிளவுஸ் போட்டிங்கன்னா செமையா இருக்குது. இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட். அழகான நல்ல ஒரு பட்ரோஸ் பிங்க் அதில் எம்ப்ராய்டரி பேட்டர்ன் வந்து எம்போசிங் பார்டர் வரப்போ சூப்பர். மோஸ்ட்லி எல்லாமே வித் பிளவுஸ் தான், ஒரு சிலருக்கு பிளவுஸ் இல்லாமல் இருக்குது. இதோட price two hundred only. Soft பட்டு டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான mustard double side border pattern வந்து செக்குடு பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். பிளவுஸ்மே நெட்டட் பேட்டர்னில் வரப்போ செம. இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ரெட் பிளாக் கோல்டன் இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு soft silk cotton peacock design வரப்போ செம. இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஒரு பேபி பிங்க் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் ப்ளூ. இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான red double side border pattern பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன் பிளவுஸ் லைன்ஸ்ல வரப்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி.
அழகான ப்ளூ, நல்ல ஒரு கோரா மஸ்லின் ப்ளூவில் நல்ல மெரூன் பார்டர், பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான சாண்டலில் நல்ல ஒரு பிராசோ பேட்டர்ன், செம்மையாக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு அப்பீலிங்கான பார்டர் கலர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான பிங்க், ஹரிசாண்டல் லைன்ஸ் பேட்டர்னில் பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான டார்க் மஸ்டர்ட், அதில் செக்குடு பேட்டர்னில் பல்லு பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு பாலும் பழமும், அந்த செக்குடு பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக அந்த saree வந்து அஞ்சே கால் மீட்டர் இருக்கிறனால இதோட price one fifty only. Soft cotton, blue red combination செம்மையாக இருக்குல்ல? ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். பல்லு கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு double side border pattern, blouse lines பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு என்ன கலர், சாண்டல் இல்லாமல் மெஹந்தி கிரீன் இல்லாமல் ஒரு லைட் உட்டன் ப்ரௌன், அதில் அந்த பிளாக் செக்குடு பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதெல்லாம் நல்ல ஒரு பிளாக் ப்ளவுஸ் போட்டு வியர் பண்ண ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு லைட் ஆரஞ்சும் இல்லாமல் எல்லோவும் இல்லாமல் ஒரு மாதிரி பீச் கலர், பல்லும் இந்த பேட்டர்னில் வருது. Blouse lines pattern, soft linen. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாஃப்ட் சில்க் காட்டனில் நல்ல ஒரு half saree pattern, blue beetroot pink. டாப்ல இந்த ப்ளூவும் பாட்டம்ல இந்த பீட்ரூட் பிங்க் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் அதில் சின்ன அந்த நெரடு வருது இந்த இடத்துல. அதனால இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நேவி ப்ளூ, நல்ல ஒரு கோல்டன் ஜரி பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. நிறைய இன்னைக்கு சாஃப்ட் சில்க் காட்டன். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான டார்க் பீச், அதாவது லைட் டொமேட்டோ பிங்க், பல்லும் இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. நல்ல ஒரு சாஃப்ட் லினன் காட்டன். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஒரு பாசிப்பருப்பு green, double side border pattern, நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன். இதில் பிளவுஸில் இதில் நல்ல ஒரு கலம்கரி பேட்டர்னில் பிளவுஸ் வியர் பண்ண ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.